நண்பர்களை நிறைவாக நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால் நலம் நம்முடைய நம்முடைய லட்சியம் நம்முடைய இலக்கு நம்ம அடுத்த தலைமுறை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று யாருக்கும் மாற்றுக்க இருக்கவே முடியாது அப்படியான ஆரோக்கியமான வாழ்வை நாம் வெளியில் இருந்து வாங்க முடியாது ஒரு நல்ல மருத்துவமனைகள் போய் வாங்க முடியாது இல்ல நல்ல ஒரு இன்சூரன்ஸ் இருந்ததுன்னா கொடுத்துட முடியாது நாம் தான் அதற்கான தேடலை போகணும் அதுக்கான தேடல் போகும் பொழுது எல்லோருக்கும் பொதுப்படையான தீர்வுகள் கொடுத்துட முடியாது நீங்க எல்லாம் காலையில் சாப்பிடுங்க மத்தியானம் சாப்பிடுங்க சொல்ல முடியாது நீங்கள் தான் உங்களுடைய வாழ்விலை வைத்து தேட வேண்டும் அந்த வாழ்விலை வைத்து தேடும் பொழுது எந்தெந்த இலக்குகள் எந்தெந்த தீர்வுகளை தீர்மானிக்கக்கூடிய தரவுகளாக வைத்துக் கொள்ள வேண்டியது வந்து முதலில் பழங்களுக்கு மிக தோணும் அருகாமையில் உழையக்கூடிய பழங்கள் ரசாயன இது பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்படாத நாட்டு காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் இது முதல் விஷயம் ஆவியில் வந்த உணவுக்கு இடியாப்போம் குட்டு பொங்கல் இது மாதிரியான உணவுகளை குறைந்தபட்சம் நான்கு ஐந்து நாட்களாவது உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைகளை சாப்பிட வேண்டியது காலையோ மாறியோ எவ்வாறு அந்த உணவுகளை வைத்துக் கொள்ளுங்கள் மனமூட்டிகள் நம்முடைய உள்ளூர் மனமூட்டைகள் சுக்கு மிளகு திருப்பி அவங்களப்பட்ட கிராம சீரகம் இஞ்சி பூண்டு புதினா மாதிரி எந்தெந்த உணவுகளுக்கு மனம் இருக்கிறதோ ஒரு கண்ணடை அந்த உணவுகள் எல்லாமே யூனிவர்சிட்டியில பரத் அகர்வால் இருக்க ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில நூல் எழுதியிருக்க நம் முழுவில் இருக்கக்கூடிய இருபத்தி நாலு வகையான இந்த மனமூட்டிகள் எந்தெந்த மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை நவீன இண்டஸ்ட்ரி ஜேர்னல்ல பப்ளிஷ் ஆன நேச்சர் மாதிரியான மேகசின்ல இருந்து என்னெல்லாம் பப்ளிஷ் ஆனோ அதெல்லாம் தேர்ந்தெடுத்து வெகு ஜனத்திற்காக எழுதிப்பார் அது படிக்கணும் ஒரு அறிவியல் கட்டுரை மாதிரி எல்லாம் இருக்காது சாதாரணமாக படிக்கக்கூடிய ஒரு அப்படி மனமூட்டிகளை தொடர்ந்து உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள் பால் பெரிய கேள்விக்குறி உள்ள இருக்கு பால் தேவையா இல்லையா பால் வந்து தாய்ப்பால் தான் நமக்கு மாட்டு பால் கண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தீர்வை நோக்கி தான் உலகம் நகர்ந்து அப்படியான கால்சியத்துக்கு என்ன செய்வது நான் வெஜிடேரியன் எனக்கு வேறு சோர்ஸ் ஆஃப் இது இல்லையே அப்படிங்கிற கேள்வி உடனே வருது பாலை மறுக்கக்கூடிய உலகம் ஓரே ஏற்றி போயிடுது பால்ல இருந்து தான் வருதுன்னா கூட பால் குளிக்க வைத்ததுக்கு அப்புறம் அது பல்வேறு நல்ல பயன்களை நீர் கருக்கி மோர் கருக்கி நெய்யுருக்கி பேர் உறையில் போமே பிடி அப்படின்னு சொல்லுவாங்க மோரை பெருக்கி உணவு கேடா ரொம்ப கட்டியான தயிரா இல்லாம ஆர்கானிக்கா அந்த பட்டம் இருக்க நல்ல நீர் சேர்த்து நம்ம ஊர்ல நீர் மோர்னு கொடுப்பாங்க வெயில் காலத்துல அந்த நீர் மோராக நாம் வந்து எடுத்துக்கொள்ளணும் எண்ணெய்கள் முடிந்த வரைக்கும் மரச்செக்கில் ஆட்டிய எண்ணெய்கள் கிடைக்குமாட்டும் அதற்கு முக்கியத்துவம் உங்களுடைய பெற்றோர்களில் பெரும்பாலான உங்களுடைய சகோதரர் வெளியில் இருப்பாங்க அவங்க நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து செக்கில் ஆட்ட எண்ணெய் கிடைக்காது நல்ல எண்ணெய் மிகச்சிறந்த எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சிறந்த எண்ணெய் கடலை எண்ணெய் சிறந்த எண்ணெய் அந்த எண்ணெய்களுக்கு முக்கியத்துவம் நம்ம வந்து இந்தியாவில் இருந்துட்டு நான் ஆலிவ் ஆயில் சாப்பிடுவேன் கனவுலா ஆயில் நீ வரும்போது ஒரு பாட்டு வாங்கிட்டு வந்து ஆலிவ் ஆயில் பாட்டிலே பாட்லேயே அழகா இருக்காது ரொம்ப ஆலிவாயில் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு சொல்றாங்க இப்படிலாம் பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது நமக்கு நல்ல எண்ணெய்னு பேர் வச்சதே மற்ற தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்ன்னாங்க கடலை எண்ணெய் கடல் எண்ணெய்ன்னு சொன்னாங்க எள்ளுனா தான் இருக்கும் ஆனால் ஏன் நல்ல எண்ணெய் என்று சொன்னார்கள் என்றால் அந்த ஒரு எண்ணெய் தான் வாங்கி பிடிக்க முடியும் தலைக்கு தேய்க்க முடியும் பொண்ணுக்கு போட முடியும் சீசனிங்காக அப்படியே ஊற்றி சாப்பிட முடியும் தாளிக்க முடியும் எல்லா வகையும் பயன்படுத்தக்கூடியது நல்ல தான் அவ்வளவு நெடுக்காலமாக நான் பயன்படுத்திய எண்ணெய் அந்த எண்ணெய் வந்து ஒரு தீங்கி விளைவிக்கக்கூடிய எண்ணெயாக இருக்கிற பட்சத்துல அது இத்தனை காலம் இருந்திருக்கவே வாய்ப்பில்லை அப்படியான எண்ணெயை நம்ம நீங்க விளக்கணும்னு அவசியம் எல்லாம் என்ன நல்லெண்ணெய் உருவாயிடுச்சு இது நானூத்தி ஐம்பது ரூபாய் ஆலிவ் ஆயில் வாங்கிடுவாங்க இதுல ரெண்டு பிரச்சனை ஒண்ணு ஆலிவாயில் நமக்கு வந்து பெரிதாக நல்லெண்ணெய் விட கொடுத்துட முடியலங்கு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் எல்லாருமே நல்லெண்ணெய் பயன்படுத்த ஆரம்பிச்சாச்சுன்னா ஆலிவ் ஆலிபுரம் நடப்படியுமா வாய்ப்பு கிடையாது முழுக்க முழுக்க ஏதோ இன்னொரு நாட்டில் இருந்து வரணும் நம் நாடு இறையாண்மையை இழக்கக்கூடிய வாய்ப்பு அதற்கு அதுவும் அந்த வகையில அந்த தேவையில்லை பெருந்தானியங்களை பொறுத்த வரைக்கும் அரிசி பாரம்பரிய அரிசியிலிருந்து தேர்ந்தெடுக்க உங்களுக்கு இன்றைக்கு இங்கே கவுனி அரிசி கிடைக்கிது காட்டியான அரிசி கிடைக்குது இங்கே பார்த்தேன் சீனா டவுனுக்கு போயிருந்தேன் சைனா டவுன் அத்தனை மூலிகைகளும் கிடைக்கிறது அப்படியே ஐம்பூர்ல கூட எழுதி வச்சுக்காங்க அதனுடைய தாவரவியல் பெயரோடு சுத்தமான அடத்தை இருக்கு அதிபர் இருக்குது அமுகராங்க இருக்கு ஆச்சரியப்பட்டு போனேன் இவ்வளவு ஆனா சீன பேரில் இருக்கிறது கீழே பொண்ணாணிகள் நீங்கள் இருக்கு நம்ம இப்பதான் தான் கூகுளில் கொண்டாணி பார்த்துக்கலாமா பார்த்து கொண்டு அதை எடுத்துக்கொள்ள முடியும் இமேஜஸில் பார்த்துக் கொள்ள முடியும் நம் வீட்டு அஞ்சலை பட்டியை நீங்கள் தயாரிங்க வீட்டுக்குள்ளே இம்போர்ட்லாம் பண்ண வேண்டியது நீங்க போய் வாங்கி வரவங்க அந்த மாதிரி இங்கே யாராவது பட்டேல் ஸ்டோர்ஸ்ல வச்சிருந்தாங்கன்னா போய் வாங்கி கொடுங்க அதை வாங்கி வீட்டில் வச்சுருக்கணும் ஒரு காய்ச்சல் ஒரு தலைவழி ஒரு வயிற்று வயிற்று வலி ஒரு நெஞ்சு எரிச்சல் ஒரு வேதி இது மாதிரியான ஒரு அன்றாடம் வரக்கூடிய சிறு பிரச்சனைகளுக்கு முடிந்தவரை வீட்டிலிருந்து தீர்வு எடுக்கும் ஒரு சுப்பு கஷாயம் ஓம கஷாயம் ஒரு செடி பிடிச்சு தலைக்கு வந்து ஒரு இஞ்சி பத்து இதை வந்து ரொம்ப அவமானமாக நம்ம பார்க்கணும் இது அறிவியல் இல்லை என்று நினைக்கலாம் கிடையவே கிடையாது இது மாதிரியான பீப்புள் ஓரியன்ட் மெடிசன் பாட்டி வைத்தியங்கள் தான் மருத்துவத்தை இதுவாரம் காப்பாற்றி வந்து தரலாம் எத்தனையோ இடையூறுகள் வந்தபோதெல்லாம் அந்த இந்த கலை இந்த அறிவியல் காப்பாற்றப்பட்டது குடும்பங்கள் மூலமாக அந்த அறிவியலை இன்றைய அறிவியல் பல விஷயங்களை ஆமோதிக்கிறது சில விஷயங்களில் எச்சரிக்கிறது சில விஷயங்களில் யோசிக்கிறது ஆனால் எதையும் மறுக்கிறது அப்படிங்கும்போது அதை எந்த அளவுக்கு நம் குடும்பத்தில் ஒரு சன்றான ஒரு அதை எடுத்துக் இதை இனியை நாம வந்து நம்ம ஒரு கலாச்சார ரீதியாக அந்த ஒரு தொடர்பை நாம நிகழ்த்தி கொண்டே இருக்கோம் இவ்வளவு இந்த விஷயத்தில் அதே மாதிரி புலாது ஒரு பெரிய கேள்வி புலாது சரியா சைவம் சரியா இந்த கேள்வி வந்து ஒவ்வொருத்தர் உடல் ரீதியானது ஒவ்வொருத்தரோட வாழ்வியல் ரீதியானது சைவம் தான் மிகச்சிறந்தது அசைவம் தீர்வது அப்படின்னா சொல்றதுதான் மிகப்பெரிய தவறான விஷயம் ஏன்னா அது ஒரு நீங்க வந்து உங்களுடைய தேர்வில் எனக்கு நான் இதிலிருந்து சைவம் அசைவம் வேண்டாம் என்னுடைய சிந்தனை இப்படியாக செல்கிறது நான் இந்த பாதையில் போவதற்கு எனக்கு அசைவம் வேண்டாம் என்று கொண்டு எடுத்து வந்து அது ஆமதிக்கலாம் மிகச்சிறந்த விஷயம் போகணும் ஆனால் அசைவம் சாப்பிட்டால் புத்திசாலியாக இருக்க மாட்டாங்க தவறான விருப்பம் சதவீதம் நோக பரிசு வாங்கினவங்க மாட்டுக்கடி சாப்பிட்டவங்க சார்ந்த பல சிந்தனைகளை இந்த உலகில் விதைத்தவர்கள் பல பேர் வந்து அசைவம் சாப்பிட்ட மக்கள் இருக்காங்க அதனால சைவ பரிசு அசைவ பரிசுகள் எல்லாம் அந்த விவாதத்துக்கு சிக்கவே வேண்டாம் இன்னொரு விஷயம் எது சிறந்த அசைவம் அது ஒரு பெரிய கேள்வி இங்க வரக்கூடிய ஒரு சைவ உணவு அசைவ உணவுகள் உண்மையிலேயே மிகச்சிறந்த அசைவ உணவான அதுல

ஒரு கோர்ஸ் சிக்கன் சாப்பிட்டோம்னா இரநூறு கிராம் சிக்கன் சாப்பிட்டோம்னா ஒரு வேலை ஒரு அமாக்ஸில் இன்னும் வந்து கிளாமிரிக் ஆசிட் எடுத்தால் என்ன ரெசிபி நம்ம உடம்புல தங்குவோம் அந்த அளவுக்கு இதுலருந்து ஆன்டிபயோடிக் ரெசிபி வருது அப்படின்னு சொல்லி சிஎஸ்சி விளையா சுனிதா நாராயணன் சொல்கிறாங்க அப்போ அது கொஞ்சம் எச்சரிக்கை நமக்கு அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் ரெசிடியூஸ் வராத ஒரு நாட்டு கோழி அந்த கோழி தீவிரங்கள் வந்து போடாத ஆர்கானிக் கோழி வந்து ஆர்கானிக் படுக்கையெல்லாம் அத மேலதான் ஆர்கானிக் வியாதி பத்த ஆரம்பிச்சிருச்சு வந்து கேட்டதான் கேட்டார் ஆர்கானிக் பெட்டு கிடைக்குது வாங்கலாமா அதெல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டை வச்சு விற்கக்கூடிய விஷயம் ஆர்கானிக் ஷர்ட் ஆர்கானிக் பெல்ட் என்னமோ விற்கிறாங்க அந்த மாதிரி நம்ம போய் முடிந்த வரைக்கும் நம்ம உள்ளே சாப்பிடக்கூடிய உணவு நம்ம உகரக்கூடிய விஷயம் உடலையும் படக்கூடிய விஷயம் முடிந்த ஆர்கானிக் அதே மாதிரி ஆர்கானிக்குங்கிறது வெறும் புறம் இல்லாத பூச்சிக்கொல்லி இல்லாத விஷயம் இல்லை ஆர்கானிக் அடித்தளமே பகுத்தூண்டு பல்லு ஒம்பது தான் பகுத்தூண்டு பல்லூர் ஓம்பதல்ல எல்லா விஷயத்திலையும் இன்னொரு நாட்டில் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அந்த உணவு எனக்கு ஆர்கானிக்கா வேணாம் ஆர்கானிக்கா வேணாம் இப்ப எல்லோருக்கும் பகிர்ந்து தரக்கூடிய ஒரு உணவு தான் ஆர்கானிக் அதே ஒரு பிலாசபிக்கல் விஷயம் அதை வந்து கமர்ஷியலா மாற்றுறாங்க அதை வந்து அப்படி கெமிக்கல் இல்லாத நம்ம காசு பண்ணுறதுக்கா அப்படி பண்ண மாட்டாங்க நம்ம எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய நம்ம ஒரு நம்ம தட்டில் போடக்கூடிய உணவுகளை வீணாக்க ஒரு பார்வை அதுவே ஆர்கானிக் வீண் தான் நம்ம சாப்பிட்ட யாரோ ஒருத்தன வந்து கிடைக்காத உணவை நம்ம வீணாக்கிறோம் அப்படிங்கிற அந்த புரிதல் இப்படி ஒட்டுமொத்தமாக நம்ம உணவை தேர்ந்தெடுக்கிறது நம்ம பரிமாறவை தேர்ந்தெடுக்கிறது நம்முடைய பழக்க வழக்கங்களை தேர்ந்தெடுக்கிறது இன்றைய காலத்தின் கட்டாயம் நன்றி